Nee naan kadhal serial அடுத்த வர எபிசோடில் நம்ம ராகவ் இருந்துட்டு ஒரு வழியாக அந்த ரவுடிங்களை தேடி கண்டுபிடிச்சி ஆதாரத்தோடு ஸ்டேஷனுக்கு கொண்டு வராங்க. இவங்க தான் உண்மையான குற்றவாளி, இவங்களை நீங்கள் விசாரித்தா கண்டிப்பாக உங்களுக்கே எல்லா உண்மையும் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக அங்கே இருக்கிற ஏட்டு இருந்துட்டு இவங்களே யாரோ பணத்தை கொடுத்து ரெடி பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கான ஆதாரமும் எங்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து ஒரு வீடியோ ஆதாரத்தை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்ததாக அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அதை செக் பண்ணி பார்த்த உடனே அபியை வந்து வெளியே கொண்டு வராங்க. சொல்லுடா, எதுக்காக என்கிட்ட பணமும் நகையும் கூட கேட்காம ராகவையும் என்னையும் பிரிக்க பார்த்த, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அபி இருந்துட்டு அடி வெள வெளன்னு வெளுக்கிறாங்க. அடுத்ததா சொல்லிடுறேன், என்ன அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்ல போகிறாங்க. இதில் கிருஷ்ணா மாட்ட போகிறாங்களா? அப்படி மாட்டினா என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை நம்ம வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். Thank you.